துரியோதனன் தன் தேசத்து அரசனானதும் அவனுக்கு முடிசூட்டு விழா நடத்தப்பட்டு தன் ராஜ்யமெல்லாம் அவன் கொடிப்பறப்பதையும் அறிந்து தன்னைத்தானே நொந்து கொண்டான் தர்மன் வீட்டுக்கு மூத்தவன் உடன் பிறந்தோர் முன்னால் அழக்கூடாது என் தர்மத்தை அவன் அப்போதும் காத்து கொண்டிருந்தான் இதனை அறிந்த கிருஷ்ணன் அவனை தேற்றும் பொருட்டு யுதிஷ்டிரா இங்கே அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என ஒன்றும் தெரியாதவன் போல் கேட்டார் அதற்கு மேலும் பொறுக்க முடியாத யுதிஷ்டன் சுற்றி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கிருஷ்ணனின் கைகளைப் பற்றி கதறினான் திரௌபதி இப்படி சிரமப்படவும் என் அன்னை வயதான காலத்தில் இப்படி அலையவும் என் தம்பிமார்கள் நாடோடி காட்டுவாசிகளாக தெரியவும் நானே காரணமாகிவிட்டேன் எனக்கு கிடைத்த தாயும் தம்பிகளும் மனைவியும் நல்லவர்கள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை அந்த வகையில் நான் பாக்கியசாலி ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பமும் வந்தது துரியோதனன் அழைத்ததும் நான் சூதாடி இருக்கக்கூடாது அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும்போது நான் உன்னை அல்லவா அழைத்திருக்க வேண்டும் நான் உன்னை அழைக்காமல் உனக்கு தெரியக்கூடாது என்றல்லவா சிந்தித்தேன் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறேன் அந்த நொடிப்பொழுது செய்த தவறு இந்த மாபெரும் துன்பத்தை கொடுத்து விட்டது என கிருஷ்ணனிடம் கண்ணீர் விட்டவாறு கூறினான் யுதிஷ்டன் கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார் யுதிஷ்டிரா நீ அழைக்காமல் நான் வரமாட்டேன் என நினைத்தாயா சூதாட்டத்தில் இருந்த பகடையாய் சுழன்றவனே நான் தான் யுதிஷ்ட்ரா எப்பொழுது உன்னை துரியோதனன் அழிக்க நினைத்தானோ அப்போதே அவன் அழிவு தொடங்கியது இந்த நிலையில் எதிரி வாழவும் திருந்தவும் நீ வாய்ப்பளித்தாய் என்பதை உலகுக்கு சொல்வதற்காகவே இந்த நிகழ்வை நடத்தி காட்டினேன் யுதிஷ்டன் எப்போதும் தர்மனாக நின்றான் என்பதை வரலாறு எழுதவே பகடையினை அவனுக்கு விழ வைத்தேன் சகுனி என் நாடகத்தின் ஒரு கருவி அவ்வளவுதான் நாடகத்தை நடத்துபவன் நான் அதில் நீயும் ஒரு பாத்திரம் என்பதை நினைவில் கொள் உண்மையில் நீ உன் மிக உயர்ந்த இயல்பில் நின்றாய் அதை புரிந்துகொள் கொள் தெளிவடைவாய் என்றார் அதற்கு யுதிஷ்டரன் நான் சூதாடி தோற்றேன் என் இயல்பிலிருந்து மாறி சித்தம் கலங்கிச் சென்றேன் நானா தர்மவான் என்று சந்தேகத்தோடு கேட்டான் அதற்கு கிருஷ்ணர் யுதிஷ்ட்ரா இப்போதும் நீதான் வென்றாய் சூதாட்டத்தில் நீ தோற்று உன்னை அழிக்க வந்தவர்களை சிறிது காலம் வாழ வைத்திருக்கிறாய் யுதிஷ்டன் தன் ராஜ்யத்தில் தன்னை அழிக்க நினைத்த பகைவர்களுக்கும் சிறிது காலம் வாழ இடம் கொடுத்தான் என பெயர் பெற்றாய் நாட்டின் மீதும் அதிகாரத்தின் மீதும் பேராசை கொண்ட அவர்கள் ஆண்டு அனுபவித்து அதன் பிறகாவது திருந்த மாட்டார்களா என வாய்ப்பு கொடுத்த நீ உத்தமன் இது உன் அன்னைக்கு தெரியும் உன் மனைவிக்கு தெரியும் உன் சகோதரர்களுக்கும் தெரியும் அதனால்தான் அவர்கள் உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை பகைவனுக்கும் அருளிய நல்ல மனதுடையவன் என்று உன்னை மனதார வாழ்த்தி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நீயோ இங்கு அழுது கொண்டிருக்கிறாய் என்றார் கிருஷ்ணா இது போதும் என் பாரம் குறைந்தது என் மனம் குளிர்ந்தது நான் கடைபிடிக்கும் தர்மத்தை காக்க நீ அருள் புரிந்திருக்கின்றாய் இல்லையெனில் சூதாடி வென்றான் யுதிஷ்டன் என்ற அவப்பெயர் எனக்கு வந்திருக்கும் சூதாடி வென்று தம்பியருக்கு ராஜ்யம் கொடுத்தான் அயோக்கியன் என்ற அவப்பெயர் காலத்துக்கும் நின்றிருக்கும் இதை என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பார்கள் உலகம் என்னை எப்படி கருதியிருக்கும் நல்ல வேலையாக என்னை காப்பாற்றியிருக்கிறாய் என்று கிருஷ்ணரிடம் மகிழ்ச்சி அடைந்த யுதிஷ்டன் தன் கலக்கத்தில் இருந்து விடுதலை அடைந்தான் அதற்கு கிருஷ்ணர் நீ கடைப்பிடிக்கும் தர்மம் உன்னோடு எப்போதும் நிற்கும் அதற்கேற்றபடி தர்மமும் நானும் உன்னை காப்போம் கௌரவர்கள் ஆடாத ஆட்டமாடி அந்த அக்கிரமத்தால் அழிந்தும் போவார்கள் நீ உன் கடமையினை செய் உன் இயல்பிலேயே இரு குற்ற உணர்ச்சியோ கண்ணீரோ கொள்ளாதே அவர்களை சில காலம் வாழ வழிவிட்டதை எண்ணி உன் புண்ணியம் பெருகியிருப்பதை உணர்ந்து கொள் அது ஒரு நாள் உனக்கு வெற்றியளிக்கும் என்பதை மனதில் கொள் என்றார் கிருஷ்ணர் நடந்து முடிந்த சூதாட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் தனக்கு கிடைத்த பாடத்தை யுதிஷ்டன் புரிந்து கொண்டான் அவனையும் அறியாமல் ஒரு கம்பீரமும் உற்சாகமும் அவனுக்குள் வந்தது சகோதரர்களை நோக்கி சிரித்தபடி நடந்தான் அவனுக்கு தர்மதேவதையே புன்னகைத்தபடி குடைபிடித்து நடந்து கொண்டிருந்தது கிருஷ்ணனுக்கு மட்டுமே தெரிந்தது